வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ. சொர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். பாராளுமன்றத்துக்கான எலெக்ஷன், சட்டமன்றங்களுக்கான எலெக்ஷன், இதையெல்லாம் இந்திய தேர்தல் ஆணையம் கண்டக்ட் பண்ணும். தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் லோக்கல் பாடி எலெக்ஷனை தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் கண்டக்ட் பண்ணும். இப்போ இந்த எலெக்ஷன் கமிஷன்ஸ் எல்லாம் இந்த எலெக்ஷனை நடத்துறதுக்கு அவங்களுக்கான மேன் பவரை எங்கிருந்து திரட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்தந்த மாநிலத்தில் பணிபுரியக்கூடிய கவர்மெண்ட் சர்வன்ட்ஸு, டீச்சர்ஸு, இவங்களுடைய சர்வீஸு தான் யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ ஒரு எலெக்ஷன் டியூட்டிக்காக டெப்யூட் பண்ணப்பட்ட ஒரு அரசு ஊழியருக்கோ அல்லது ஒரு டீச்சருக்கோ அவர் தேர்தல் பணியில் இருக்கும்போது ஏதாவது ஒரு வகையில் எதிர்பாராத விதமாக அவருடைய உயிருக்கோ உடலுக்கோ ஏதாவது பாதிப்பு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து 2019 Public Department ஒரு G O இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி 2024 RD Department இப்போ ஒரு G O இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த காம்பன்சேஷன் விவரம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? எலெக்ஷன் டியூட்டிக்காக டெப்யூட் பண்ணப்பட்ட ஒரு அரசு ஊழியருக்கோ அல்லது டீச்சருக்கோ அவர் தேர்தல் பணியில் இருக்கும்போது எதிர்பாராத விதமாக அவர் இறந்து போகும் சூழல் ஏற்பட்டால் அவருடைய சட்டபூர்வ வாரிசுகளுக்கு ரூபாய் 15 லட்சம் காம்பன்சேஷனாக கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஜிஓவில் சொல்லியிருப்பாங்க. இப்போ அதே அந்த உயிரிழப்பு ஒரு வயலன்ஸ் மூலமாக, அதாவது தேர்தல் பணியின் போது டெரரிஸ்ட் இயக்கங்களாலோ அல்லது ஆன்டி சோசியல் எலிமெண்ட் நடத்தக்கூடிய ஒரு வயலன்ஸ் மூலமாகவோ அந்த தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள அரசு ஊழியரோ அந்த டீச்சரோ இறந்து போகிறாரு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு 30 லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஜிஓவில் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததான் தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள ஒரு அரசு ஊழியர் எதிர்பாராத விதமாக அவருடைய உடல் பாகங்கள் அதில் ஏதாவது பர்மனண்ட் டிசபிலிட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அவருக்கு 7.5 லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஜிஓவில் சொல்லியிருப்பாங்க. இப்போ அதே அந்த பர்மனண்ட் டிசபிலிட்டி ஒரு வயலன்ஸ் மூலமாக அவருக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அவருக்கு காம்பன்சேஷன் அமௌண்ட்டு 15 லட்சம் ரூபாய். அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, எலெக்ஷன் டியூட்டிக்காக டெப்யூட் பண்ணப்பட்ட ஒரு அரசு ஊழியர் அல்லது டீச்சர் அவர் தேர்தல் பணியில் இருக்கிற காலத்தில் அவருக்கு ஏதாவது மைனர் இன்ஜுரி ஏற்பட்டால் அவருக்கு வந்து 40,000 ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஜிஓவில் சொல்லியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் டியூட்டி அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஃபனிஷனை கொடுத்துருப்பாங்க. அதை தான் நம்ம இதில் முக்கியமாக பார்க்கணும். எலெக்ஷன் டியூட்டி அப்படிங்கிறது அந்த எலெக்ஷன் பூத்தில் இருக்கிற நேரம் மட்டும் அல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த டெஃபனேஷனை சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு எலெக்ஷன் டியூட்டி ஆர்டர் சர்வ் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து அந்த எலெக்ஷன் போலிங் நடக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து ட்ரைனிங் செஷன்லாம் நடத்துவாங்க. அந்த ட்ரைனிங் செஷனில் கலந்துக்கிறதுக்காக அவர் வந்து அவருடைய வீட்டிலிருந்தோ அல்லது அலுவலகத்திலிருந்தோ கிளம்பி போகிறதுலேருந்தே அவர் வந்து எலெக்ஷன் டியூட்டியில் இருக்கிறாரு அப்படின்னு கருதணும் அப்படிங்கிற மாதிரி டெஃபினேஷன் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி எலெக்ஷன் கவுண்டிங் முடிஞ்சு அவர் வந்து அவருடைய அலுவலகத்துக்கோ அல்லது வீட்டுக்கோ திரும்பி போய் சேரும் வரையில் இருக்கக்கூடிய அந்த காலம் எல்லாமே அவர் வந்து எலெக்ஷன் டியூட்டியில் இருக்கிறாரு அப்படிங்கிற மீனிங் எடுத்துக்கணும்னு அந்த ஜிஓவில் சொல்லியிருப்பாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நம்ம வந்து அந்த போலிங் அன்னைக்கு மட்டும்தான் எலெக்ஷன் டியூட்டி பார்க்குறோம் அப்படிங்கிறது அல்லாமல், எலெக்ஷன் டியூட்டிக்கு முன்னாடி நடைபெறக்கூடிய அந்த ட்ரைனிங் செஷனில் கலந்துக்கிறதுக்கு போகக்கூடிய நேரத்தில் அவருக்கு வந்து ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் கூட அவர் வந்து எலெக்ஷன் டியூட்டியில் இருந்ததாக கருதி இந்த காம்பன்சேஷன்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதில் சில விஷயங்கள் வந்து கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காம்பன்சேஷன் அமௌண்ட்டெல்லாம் வாங்கிறதுக்கு என்ன மாதிரியான நடைமுறைகளை பின்பற்றணும், என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இதில் எங்கேயுமே சொல்லலை. அதே மாதிரி அந்த மைனர் இன்ஜுரி 40,000 ரூபா கொடுக்குறாங்க இல்லைங்களா, மைனர் இன்ஜுரி, அதுக்கான கிளாரிட்டியும் இல்லாமல் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எலெக்ஷன் கிளாஸு முடிச்சுட்டு ட்ரைனிங் கிளாஸ் முடிச்சுட்டு ஒருத்தர் வீட்டுக்கு ரிட்டர்ன் போயிட்டுருக்காரு. நைட்டு ஒரு 8 மணிக்கு போகிறாரு. போயிட்டுருக்கு டூ வீலரில் போகிறாரு. இடையில ஒரு நாய் குறுக்க வந்துடுது, ஸ்கிட்டாகி கீழே விழுந்துடுறாரு, முழங்காலில் அடிபட்டுருச்சு, லேசான காயம், ரத்தம் கொட்டுது. பக்கத்தில் இருக்க கிளினிக்கில் போய் ஒரு ஃபஸ்ட் எய்டு பண்ணிக்கிட்டு ஒரு கட்டை போட்டுக்கிட்டு போயிடுறாரு. இப்போ இது வந்து மைனர் இன்ஜுரி அப்படிங்கிற மீனிங்கில் தான் நம்ம பார்க்கணும். இதுக்கு 40,000 ரூபா கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பற்றி அதில் சைலண்ட்டாக இருக்குது. இப்போ இதில் எந்த மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஒருத்தர் அடிபட்டுறாரு அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் இன்பேஷண்ட்டாக அட்மிட் ஆகி அந்த காயத்துக்கு தையல் போட்டிருக்கணும் அல்லது ஒரு சர்ஜரி பண்ணியிருந்தால் அவருக்கு வந்து 40,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் இதில் வந்து தெளிவாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்கணும். இதை வந்து எலெக்ஷன் டியூட்டிக்கு போகக்கூடிய நண்பர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நன்றி, வணக்கம்.